வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி வடக்கு திட்டங்குளத்தில், அதாவது எட்டயபுரம் ரோட்டிலேருந்து கடலையூர் ரோடு போகுது இல்லையா, அதில் 12 சென்ட்டு வடக்கு பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது டோட்டலாக 12 சென்ட்டு, ரோடு முகப்பு வந்து 60 அடி, கிழக்கு சைடில் 20 அடி பாதை போகுது. கார்னர் சைட்டு, டோட்டலாக 12 சென்ட்டு இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு வந்து 3.5 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு 3.5 லட்சம், டோட்டலாக 12 சென்ட்டு இருக்குது. அது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு 3.5 கிலோமீட்டர் வரும். அருமையான லொக்கேஷனில் இருக்குது. ரோட்டு மேலேயும் கமர்ஷியல் பர்பஸுக்கு அருமையான இடம். குடோன் அந்த மாதிரி கட்டுறதுக்கு வந்து அருமையான இடம். டோட்டலாக 12 சென்ட்டு, ரோடு முகப்பு 60 அடி, கிழக்கு சைடில் 20 அடி பாதை, corner site. Thank you friends.